Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் கருவேப்பிலை chicken varuval தான் செய்ய போகிறோம். ஹெல்த்தியான இந்த chicken வறுவலை எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது போனோடையும் செய்யலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா இலை, அதே அளவுக்கு மல்லி இலை, 3 பச்சை மிளகாய், இது அளவான காரத்தில் இருக்கும், 5 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் அதிகம் புளிப்பில்லாத கெட்டியான தயிர், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை சிக்கனில் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா சிக்கனில் மசாலா பிடிக்கிற மாதிரி பிசைஞ்சு விடணும். 1 மணி நேரம் இது மேரினேட் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, 2 கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டு வதக்கிடலாம். வெங்காயத்தை செவக்கிற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை போட்டு பெரட்டி விட்டுடலாம். நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா பெரட்டி விடணும். 100 கிராம் அளவுக்கு ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டு கலந்து விட்டுடலாம். சிக்கன் வேகிறதுக்காக நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த பவுலை அலசி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கிரேவி அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதை ட்ரையாக தான் செய்ய போகிறேன். தக்காளி சேர்த்து கலந்து விட்ட பிறகு அதிகப்படியான தீயில ஒரு 5 நிமிஷமும் குறைஞ்ச தீயில ஒரு 15 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். 20 நிமிஷம் சிக்கன் வேக விட்டுருந்தோம். சிக்கன் நல்லா மிருதுவாக வெந்திருக்கு. உங்களுக்கு கிரேவி இந்த அளவுக்கு வேணும்னா நீங்கள் இப்போவே இறக்கிடலாம். நான் இதை வறுவல் மாதிரி ட்ரையாக தான் பண்ண போகிறேன். அதனால் ஒரு 2-3 நிமிஷம் அதிகப்படியான தீயில ஃப்ரை பண்ணி விட்டோம்னா வறுவல் ரெடி ஆயிரும். இப்போ இதில் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்க்கிறேன். சர்க்கரை சேர்க்கும்போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம்.
மணக்க மணக்க அருமையான சுவையில் ஹெல்த்தியான கருவேப்பிலை சிக்கன் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.